இஸ்ரேலுடைய கதை முடிந்தது, சரணடைந்தது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இவர்கள் காலில் விழுவார்கள், உங்களுடைய கரங்களை பிடித்து, ஹமாஸுடைய கரங்களை பிடித்து கெஞ்சுவார்கள் என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையிலே
சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்ரேலினுடைய குடியரசுத் தலைவர் ஐசக் ஹெர்சோக் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், கண்டிப்பாக நாங்கள் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் அந்த எங்களுடைய பிணை கைதிகளை எங்களிடம் திரும்பி தாருங்கள், நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றி நீங்கள் வைக்கக்கூடிய நிபந்தனையை நாங்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அளவுக்கு உலக அரங்கிலே மிகப்பெரிய ஒரு பிம்பமாக இருந்த, மிகப்பெரிய ஒரு யானை பலம் என்று தங்களை காட்டி கொண்டிருந்த இந்த இஸ்ரேல் இன்றைக்கு தரையில் விழுந்து படுத்தே விட்டான் ஐயா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை, அசிங்கமான ஒரு அறிவிப்பு அவர்களுடைய பார்வையில், உலக அரங்கினுடைய பார்வையில் இது மிகப்பெரிய ஒரு தோல்வி. இந்த அறிவிப்பே முதலில் தோல்விதான். ஆனால் நெதன்யாகு அறிவிக்கவில்லை. நெதன்யாகு இதில் அறிவிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நெதன்யாகு ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? நாங்கள் 10 நாளில் ஹமாஸை என்ன செஞ்சிருவோம்னாக்கா அந்த படையை அழிச்சிருவோம், ஒழிச்சிருவோம், தரமட்டமாக்கிடுவோம், இந்த நாங்கள் சொடக்க போகிற இடத்துல எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவோம், எங்கள்கிட்ட மிகப்பெரிய கப்பல் படை, விமானப்படை, ஆகாயப்படை, தரைப்படை, புலிப்படை, யானைப்படை, அந்த படை இந்த படைன்னு சொல்லி எல்லாமே சொறிப்படையாகிவிட்டது. இன்றைக்கு அனைத்து படைகளுமே இன்றைக்கு ஏன்னா கண்ணை இழந்திருக்கிறார்கள். சோல்ஜர்ஸ், இராணுவ வீரர்கள் கண்களை இழந்து குருடராக திரிகிறார்கள். அதாவது மனசுல இன்றைக்கு ஒரு லூசு மாதிரி ஆகி இராணுவ வீரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பல பேர் என்னன்னா, நாங்கள் இராணுவத்தை விட்டு போறோம் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு இருக்க அவங்களுடைய இராணுவம் லூசு பிடிச்சி அலைகிறாங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ள மக்கள், எங்கே உள்ள மக்கள், இஸ்ரேலில் உள்ள மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் காலி பண்ணி போயிட்டாங்க. ஹமாஸ் பிடிச்சு வச்சிருந்த அந்த படை, ஹமாஸ் பிடிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அவங்க வெளியே விட்டாங்கல்ல, அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, எங்களுடைய சொந்தக்காரங்களை நீங்கள் மீட்டு கொடுங்க, அவங்கள உள்ள இருக்கிறாங்க என்று சொல்லி. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எதுவுமே செய்யவில்லை. அந்த நாட்டு மக்களுக்கு எதுவுமே, இந்த நாட்டை ஆரம்பிச்சதே நாட்டு மக்களுக்காகத்தான். அப்போ அந்த நாட்டு மக்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே இஸ்ரேலை விட்டு வெளியேறுகிறார்கள். எங்களையா நிம்மதியாக இருக்க முடியவில்லை. சைரனை போட்டுட்டா எல்லாருமே அந்தந்த இடத்துல படுத்துடணும். கக்கூசில் இருக்கிறவன் கக்கூசில் படுத்துடணும், அதே மாதிரி ரோட்டில் நடக்கிறவன் ரோட்டில் நடந்துட்டு படுத்துடணும், காரில் இருக்கிறவன் அப்படி காருக்குள்ளே படுத்துடணும். சைரனை போட்டுட்டா ஆஹா ஹமாஸ் எங்கிருந்து எப்படி தாக்குவார்கள் என்று தெரியாது, குண்டு எங்கிருந்து வரும் என்றே எங்களுக்கு தெரியாது, ஆகையால் எங்களால் வந்து நிம்மதியாக இருக்க முடியலை, தூங்க முடியலை, உணவிருந்தும் சரியான முறையில் சாப்பிட முடியலை, கண்களுக்கு தூங்க வருது ஆனால் தூங்க முடியலை. என்னென்ன நீ பண்ணுற? பாலஸ்தீனத்தில் உள்ள அப்பாவி மக்களை நீ இங்கேருந்து குண்டு வான்வழி தாக்குதல் நடத்தி என்ன, நீ தரைவழி தாக்குதலில் நீ உள்ள நுழைஞ்சு உன்னால் ஒன்றுமே செய்ய முடியலை, மேலிருந்து அடித்து அந்த மக்களை இதையெல்லாம் இழக்க செய்தியா இல்லையா? இன்னைக்கு உன்னுடைய நாட்டு மக்களே இதையெல்லாம் இழந்து நிற்கிறோம். ஆக இந்த நாட்டை விட்டு நாங்கள் காலி பண்ணி போகிறோம், இந்த நாட்டில் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, எதற்காக இந்த நாட்டை நீங்கள் பிடிச்சிங்க? மக்கள் எல்லாம் எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும், நாங்கள் வந்து அனாதையாக நாடோடிகளாக நாங்கள் ஆங்காங்கே இருக்கிறோம், எங்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேலை நீங்கள் கட்டாயப்படுத்தி ஒருவரிடமிருந்து பறித்து பிழைக்க போன இடத்துல ஊரு பிராரி உண்ட வந்த பிராடி ஊரு பிராரியை விரட்டின கதையா பொழைக்க போன இடத்துல அவங்கள்ட்ட இருந்து நாட்டை அவங்க அப்போ பாவம் புண்ணியம் பார்த்து உனக்கு வந்து இருக்க இடம் கொடுத்தா நீ படுக்க பாய் கேட்டு கடைசியில் அந்த இடத்தையே அபகரித்து அவங்கள வெளியேற்ற நீ நினச்ச. ஆனால் உன் மக்களாக தன்னால் வெளியேறுறாங்க, தன்னால் உன்னுடைய மக்களாக வெளியேறுகிறார்கள். வெளியேனுடைய விளைவுதான் இன்றைக்கு குடியரசுத் தலைவரே இந்த அளவுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கு என்ன காரணம்? நீ செய்த அட்டகாசம் அநியாயம் எல்லாமே உன்னுடைய கரங்களை வைத்து உன்னுடைய கண்ணை வந்து இறைவன் குத்துகிறான். அப்போ நெதன்யாகு இதை அறிவிக்கவே கிடையாது. நெதன்யாகு வந்து பேசாம தான் இருக்கிறார். இதற்கு எது அறிவிப்பும் செய்யலை. இதற்கு வந்து எதிராக ஒரு அறிவிப்பு, ஆகா இவருடைய அறிவிப்புக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இவராக அறிவிக்கிறார் என்று சொல்லணும். ஒன்று இவர் தான் தூண்டி விட்டிருக்கணும். நேரடியாக நான் சொன்னால் அசிங்கமாக போகும், கேவலமாக போகும், என்ன உலக அரங்கில் தலை குனிவாக போகும். தலை குனிஞ்சிருச்சு, இனி தலை நிமிரவே முடியாது. நாங்கள் தான் மிகப்பெரிய தலை ஆயுத பலத்தில் நாங்கள் தலை, அயன்டோமுக்கு நாங்கள் தான் தலை, மொசாத்துங்கிற அந்த உளவு பிரிவுக்கு நாங்கள் தான் தலை, உலகத்துக்கே நாங்கள் தான் ஹெட்டுன்னு. இன்னைக்கு உன்னுடைய ஹெட்டெல்லாம் முண்டமாக போய் தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு தரங்கட்ட ஒரு அறிவிப்பை இவ்வளவு இந்த அளவுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா போராடுறதுக்கு பொருளாதார ரீதியாக சரியான அடி விழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே ஹூதிகள் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள், ஒரு புறத்திலே ஹமாஸ் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நீ மருத்துவமனையும் பெண்களையும் குழந்தைகளையும் ஆம்புலன்ஸையும் இப்படி வந்து கீழ்த்தரமாக பலகீனமாக்கான மக்களை நீ அடித்து கொண்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இங்கே வந்து என்னன்னா இராணுவத்தை தான் அவங்க அடிக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இதுக்கு என்னன்னா, நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைக்கு நாங்கள் தயார், ஆகையால் நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் என்று இவங்க அறிவிக்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் என்ன அறிவிச்சிருக்கிறாங்க தெரியுமில? போர் நிறுத்தம்னா சும்மா கிடையாது, நீ சொல்றதுக்காக நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு வர முடியாது, எங்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், நீ இங்கே தூங்குறீல நிம்மதியா, உன்னால் தூங்க முடியல, நாங்கள் எங்கள் மக்கள் நிம்மதியாக நீ தூங்க விட்டேன்னா உன் மக்கள் தன்னால் நிம்மதியாக தூங்குவாங்க. ஏன் மக்களை நீ நாட்டை விட்டு காலி பண்ண விடாம நீ பார்த்துக்கிட்டேன்னா உன் மக்கள் உன் நாட்டை விட்டு விட்டு என்ன காலி பண்ண மாட்டாங்க. நீ வந்தது வந்தேரி, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பூர்வ குடிகள், பூர்வ குடிகளாக உள்ள எங்களுக்கு எங்களுடைய நாடு எங்களுக்கு நீ தரணும், என்ன எங்களுடைய கட்டுப்பாட்டில் வரணும். நீ இந்த ஊரில் இருந்து சாப்பிட்டுக்க, நீ இந்த ஆனால் நீ ஆள முடியாது, நீ வாழலாம், உனக்கு வாழ்றதுக்கு நான் இடம் தந்தேன், ஆனால் நீ ஆள்றதுக்கு என் நாட்டை நீ கேட்ட. ஆகையால் நான் என்னுடைய மக்களுக்கு நான் பதில் சொல்லணும். ஹமாஸ் தெளிவாக அறிவிக்கிறது, என்னுடைய மக்களுக்கு நான் பதில் சொல்லணும். ஆகையால் நீ எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் ஜனவரி வரைக்கும் தயாராக கிடையாது, ஜனவரி பாதி வரைக்கும் நாங்கள் தயார் இல்லை, நாங்கள் அடிச்சுக்கிட்டு தான் இருப்போம். இன்னும் 10 வருஷத்துக்கு அடிக்கிறதுக்கு எங்களுக்கு பக்குவமான பிளான் இருக்கிறது, ஆயுதங்கள் இருக்கிறது, ஐடியாக்கள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. உங்களிடத்துல என்ன இருக்கிறது? ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் அமெரிக்கா வச்சு படம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க, அமெரிக்கா உங்களை வச்சுக்கிட்டு இருக்கு, நீ அமெரிக்காவை வச்சுக்கிட்டு இருக்க. அப்போ வப்பாட்டி மாதிரி, இது வப்பாட்டி சின்ன வீடு மாதிரி, ஒரு பக்கத்து நாங்கள் உணவு கொடுக்குறோங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லுது, இங்கே கப்பல் அனுப்புறது அமெரிக்கா தான் அடிக்கிறதுக்கு. அப்போ எல்லா வேலைகளையும் நீ இவர்கள் தான் 2 பேர் தான் கூட்டு களவாணிய கள்ள குழந்தைகளாக இது போன்ற வேலைகளை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவர் அறிவித்த அறிவிப்பு உலகரங்களை மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சொன்னது போன்று கண்டிப்பாக காலில் விழுந்தார்களா இல்லையா? கரங்களை பிடித்து கெஞ்சக்கூடிய அளவுக்கு இவருடைய அறிவிப்பு இருக்குதா இல்லையா? ஹமாஸுங்கிறது ஒரு குழுப்பா, அந்த குழுவை அழிக்க முடியாம நீ இவ்வளவு பெரிய ஒரு ஆயுத பலம் உடைய ஒரு நாடு என்ன திணறி கொண்டிருக்கிறார்கள், ஒண்ணுமே செய்ய முடியல. இதுதான் நிலைமையாக இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிக விரைவில் இந்த பாலஸ்தீனத்தை மீட்டெடுத்து அந்த ஹமாஸுடைய கரங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒப்படைக்க வேண்டும். அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சி அமைய வேண்டும். இஸ்ரேலுடைய ஆட்சி அங்கிருந்து கிளைக்கப்பட வேண்டும். அவர்கள் மண்டியிட்டு அவர்கள் காலிலே, ஹமாஸுடைய காலிலே விழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள வேண்டும். அதற்கு அனைவரும் ஹமாஸினுடைய வெற்றிக்காகவும் இஸ்ரேலுடைய தோல்விக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் அவருடைய கரங்களில் இந்த பாலஸ்தீன நாடு வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.